கோவை அரசு மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகையிட்டனர். தற்போது அவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் கோவை அரசு மருத்துவமனையில் அனைத்து விதமான துப்புரவு பணிகளையும் செய்து வருவதாகவும் தங்களுக்கு எந்த சலுகைகளும் இல்லை எனவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். தமிழக முதல்வர் தங்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களை வலியுறுத்தினர். இதனை அடுத்து அங்கு வந்த காவல்துறையினர் அவர்களை சமாதானப்படுத்தி அருகில் அமர வைத்தனர். பின்னர் துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கையை குறித்து மனுவை அரசு அதிகாரிகளிடம் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்வதாகவும் கோரிக்கைகளை மனுவாக அரசு அதிகாரிகளிடம் அளிக்கும்படியும் காவல்துறையினர் அறிவுறுத்தினர். இதனையடுத்து கோரிக்கை மனுவினை அதிகாரிகளிடம் வழங்கிய துப்புரவு பணியாளர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
எங்களுக்கு நிரந்தர பணியாளரா எங்களை தேர்வெடுக்கணும். நாங்க இங்க ஒன்பது வருஷமா கஷ்டப்படுறோம். எல்லாமே நாங்க தான் பண்றோம். எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை, எதுவும் கிடையாது. ஆனா நாங்க கிறிஸ்டல் ஒர்க்ல, கிறிஸ்டல் பேசிக்ல தான் நாங்க வேலை செய்யறோம். கிறிஸ்டல் வந்து எங்களை நல்லா பாத்துக்குது. அவங்க மேல நாங்க எந்த குறையும் சொல்லல. எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். ஐயா, உங்க நாலேஜ் கொண்டு வந்திருக்கிற நீங்க நல்லது செய்வீங்கன்னு சொல்லி பயோமெடிக்கல்ல இருந்து குப்பையில இருந்து பணம் எடுக்கிறதுல இருந்து எல்லாமே எங்க எங்க ஒர்க்கர் தான் பண்றோம். எங்க ஒர்க்கர் நாங்க தான் பண்றோம். உயர பணியை வச்சு செய்யறோம். எல்லா சலுகையும் கொடுத்திருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கு ஒரு நிரந்தர பணி வேணும். எங்க ஆளுங்களுக்கு நிரந்தர பணி வேணும். எங்களுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹவுஸ் கீப்பிங் அறிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நாங்க எங்க கிறிஸ்டலை குறை சொல்லல. சூப்பர்வைசரா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கிறிஸ்டல்ல தான் எங்களுக்கு வந்து வேலை கொடுத்திருக்கு, பஸ் விட்டுருக்கு, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க. மூணு நேரம் நாங்க வேலை செய்யறவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. கிறிஸ்டல் எங்களை நல்லா பாத்துக்குது. அந்த கம்பெனி நாங்க குறை சொல்ல விரும்பல. எங்களை எங்களோட உரிமையை நாங்க கேக்குறோம். எங்களுக்கு ஒன்பது வருஷமா நாங்க ஜிஹெச்சுக்குள்ள வேலை செய்யறோம். எங்களுக்கு நிரந்தர பணி பண்ணி கொடுங்க. தயவு செய்து ஸ்டாலினை வந்து நாங்க கேட்கிறோம். கண்டிப்பா செய்யணும். கலெக்டர் ஐயாவே கேட்கிறோம். பணி வேணும்.
நிரந்தரமா பணி வேணும்.
நாங்க தான் பயோமெடிக்கல் படிக்கிறோம்.
எங்களுக்கு நிரந்தரமா பணி வேணும்.
நாங்க தான் எல்லாமே பண்றோம். எங்களுக்கு நிரந்தர பணி வேணும். நாங்க ஒன்பது வருஷமா ஜிஹெச்சுக்குள்ள வேலை செய்யறோம். எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்.
நிரந்தர பணி வேணும்.
எங்களுக்கு இருடி. நாங்க கிறிஸ்டலை பத்தியோ மோசம் சொல்ல, கிறிஸ்டல் இருந்த காட்டி தான் நாங்க வேலைக்கு வர்றோம். இங்க அவங்கள நாங்க எந்த குறையும் சொல்லல. எங்களுக்கு நிரந்தர வேலை வேணும். நாங்க ஒன்பது வருஷமா ஜிஹெச்சுக்குள்ள வேலை செய்யறோம். ஏன் இருங்கடி, ஒன்பது வருஷமா ஜிஹெச்சுக்குள்ள வேலை செய்யறோம். கான்ட்ராக்ட் பேசிக்கல. நாங்க கான்ட்ராக்ட்கார குறை சொல்லல. எங்களுக்கு நிரந்தர பணி வேணும்.